சங்கீதம் எழுபத்தி ஆறாவது அதிகாரம் நெகினோத் என்னும் ஆத்தியத்தில் வாசிக்க ராகத்தலைவின குப்புவிக்கப்பட்ட ஆசாப்பின் சங்கீதமாகிய பாட்டு யூதாவில் தேவன் அறியப்பட்டவர் இஸ்ரோவில் அவருடைய நாமம் பெரியது சாலைமில் அவருடைய கூடாரமும் சியோனில் அவருடைய வாசஸ்தலமும் இருக்கிறது அங்கே இருந்து வில்லி நம்புகளையும் கேடகத்தையும் பட்டயத்தையும் யுத்தத்தையும் முறித்தார் மகத்துவம் உள்ளவரே கொள்ளையுள்ள பருவதங்களை பார்க்கலேரு பிரகாசம் உள்ளவர் தைரியம் நின்று உள்ளவர்கள் கொள்ளையிடப்பட்டு நித்திரை அடைந்து அசர்ந்தார்கள் வல்லமை உள்ள எல்லா மனுஷருடைய கைகளும் அவர்களுக்கு உதவாமற் போயிற்று யாக்கோபின் தேவனே முடை கண்டிதத்தினால் ரதங்களும் குதிரைகளும் உறங்கி விழுந்தது நீர் நீரே பயங்கரமானவர் முத கோபம் போது உமக்கு முன்பாக நிற்பவன் யார் நியாயம் விசாரிக்கவும் பூமியில் சிறுமை பட்டவர்கள் யாவரையும் ரட்சிக்கவும் தேவர் எழுந்தெழுன போது வானத்திலிருந்து நியாயத்தீர்ப்பு கேட்க பண்ணினீர் பூமி பயந்தமர்ந்தது மனுஷனுடைய கோபம் ஒரு மகிமையை விளங்க பண்ணும் மிஞ்சும் கோபத்தை நீர் அடக்குவீர் பொருத்தனை பண்ணி அதை உங்கள் தேவனாகிய கத்தருக்கு நிறைவேற்றுங்கள் அவரை சூழ்ந்திருக்கிற அனைவரும் பயங்கரமானவருக்கு காணிக்கைகளை கொண்டு வர கடவர்கள் பிரபுக்களின் ஆவியை அடக்குவார் பூமியின் ராஜாக்களுக்கு அவர் பயங்கரமானவர்